Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கோல்டில் கூட இவ்வளோ அட்டிகை பெண்டன்ட் வச்சு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ டிசைன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக போடுற டிசைன்ஸ் தவிர நியூ டிசைன்ஸ் வந்து நிறைய இந்த தடவை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். 430 ருபீஸ்க்கே நம்மக்கிட்ட அட்டிகை வந்து இருக்குது. அதுவும் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒரிஜினல் ஐம்பொன், அதனால் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே கிடச்சிரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது. இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ் மட்டுமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போகிறீங்கன்னா நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னீங்கனாலும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக பார்த்து பார்த்து மேக் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே இந்த குவாலிட்டிக்கு இந்த ப்ரைஸில் கிடைக்காது. அந்தளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன் இது. இதில் வந்து உங்களுக்கு நான் 3 டைப் ஆஃப் டிசைன்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். செயின், இந்த டிசைன் ஒன்று, அண்ட் இந்த டிசைன் ஒன்று, அண்ட் இந்த டிசைன். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு 2 செயின் இருக்குது. ஒன்று வந்து நல்லா கொஞ்சம் பட்டையாக இருக்கிற டைப்பு, இன்னொன்று வந்து அதை விட கொஞ்சம் மெல்லிசாக. இதுவுமே பட்டை தான், பட் அதை விட இதோட கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஸோ இது 4ல் நீங்கள் வந்து எது வேணுமோ உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு 13 பெண்டன்ட் டிசைன் பக்கம் காமிப்பேன். 12 to 13 காமிப்பேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்கள் இந்த செயினில் எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணி அந்த பெண்டன்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செயினை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் மாறுமே தவிர நீங்கள் பெண்டன்ட் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் சேம் ப்ரைஸ் தான். ஸோ செயின் நீங்கள் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் ப்ரைஸ் மாறும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த 2 செயினுமே வந்து சேம் செயின் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். சேம் இதே மாதிரி தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சேம் இதே மாதிரியே தான் இருக்கும். நீங்களே பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் திக்னஸ் வந்து ரெண்டும் வந்து வேறு வேறு திக்னஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ எது வேணாலும் நீங்கள் இது ரெண்டில் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டில் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் சேம் ப்ரைஸ் தான். டிசைன் சேம், ப்ரைஸுமே சேம், திக்னஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு அட்டிகை டிசைன் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பெண்டேட்டை மட்டும் நான் வித்தியாசமாக காமிப்பேன். பட் செயின் வந்து உங்களுக்கு நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி 4 டிசைன் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த ஒரு பெண்டேட். இதில் உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் வராது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் ஒரு சில டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிட்டட் தான். ஒரு 2 செட் 3 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா திரும்ப வரதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால.
இந்த செயினில் நீங்கள் பெண்டன்ட் வச்சு வாங்கும்போது வெறும் 430 ரூபாய் மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரூபி வித் ஒயிட் கலரில் எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை பெண்டன்ட். ஸோ நிறையா பேர் ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த செயின் நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம போட்டது சீக்கிரமாகவே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு தான் வரும். ஓப்பன் டைப்பில் எதுவுமே வராது. அண்ட் வெறும் 430 ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு அட்டிகை, அதுவும் அட்டிகை இந்த குவாலிட்டியில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது. ஏன்னா எங்களோட குவாலிட்டியில் கிடைக்கிற அட்டிகைஸ் எல்லாமே 1150 அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வெளியில் கிடச்சிட்ருக்கு. நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட வாங்குறதுனால அவ்வளோ பாதிக்கு பாதி அமௌண்ட்டில் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுற இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது இந்த தடவையுமே வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸில் பெண்டன்ட் வேணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பெண்டன்ட். இது வந்து ரொம்பவுமே பிக் சைஸாக இருக்காது. ஸோ ரொம்பவுமே சின்னதாகவும் இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்கும். ஸோ நம்மளோட சைஸில் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஸ்மால் சைஸு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது நான் கையில் தான் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு சைஸ் வந்து கண்டிப்பாக நல்லா தெரியும். ஜஸ்ட்டு 430 ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வேறு செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் காமிச்ச எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வரும். இந்த செயினில் நீங்கள் வாங்கும்போது ஜஸ்ட்டு 430 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். Full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஸோ மறக்காமல் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து செயின் மட்டும் தனியாக வேணும் நிறையா பேர் வாங்குறீங்க. கோல்டில் எங்கிட்ட பெண்டன்ட் இருக்குது, எனக்கு செயின் மட்டும் வேணும்னு நிறைய பேர் வாங்குறீங்க. ஸோ கண்டிப்பாக செயின் மட்டும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க எந்த செயின் வேணும்ட்டு. நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு குட்டியான அழகான பெண்டன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு நியூ டிசைன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது லிமிட்டெட் பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மக்கிட்ட அட்டிகை எல்லாமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோட கோல்டில் இருக்க மாதிரியே வந்துடும். நீங்களே பார்க்கலாம் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். Full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். 430 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் உங்களுக்கு கேரண்டியோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம கேரண்டி கொடுக்க முடியும். ஸோ குவாலிட்டியான பொருளுங்கிறனால உங்களுக்கு கேரண்டியோடு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், எங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். இந்த ஒரு பெண்டன்ட் நம்ம ஃபுல் ஒயிட்டில் போன தடவை போட்டிருந்தோம். அப்போவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பட் சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த தடவை ரூபி வித் ஒயிட் கலரில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் மேக் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு 430 ருபீஸ்க்கு இந்த அட்டிகை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ரைஸில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அஃபோர்டபுளாக கொடுக்கணுன்னு தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. அண்ட் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே வந்துடும். ஜஸ்ட்டு 430 ருபீஸ்க்கே நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு அட்டிகை பெண்டன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த செயினோட தான் நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த செயின் அண்ட் இன்னொரு செயின் டிசைன் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா? இந்த ரெண்டு செயினில் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் 530 ருபீஸ் தான் உங்களுக்கு வரும். அண்ட் பெண்டன்ட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த செயினுக்கு வேணாலும் எந்த பெண்டன்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு பெண்டன்ட். இது ஒரு நியூ டிசைன் நம்ம போட்டிருக்கோம், ரூபி வித் ஒயிட் கலரில் சூப்பரான இந்த ஒரு பெண்டன்ட் வச்சு உங்களுக்கு 530 ருபீஸ்க்கே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 530ங்கிறது. ஏன்னா இந்த செயின்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங் அண்ட் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு. நீங்கள் நார்மல் குவாலிட்டியில் வாங்கினாலே உங்களுக்கு 600 பக்கம் வரும். பட் நம்மக்கிட்ட ஜஸ்ட்டு 530 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோட உங்களுக்கு வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கோடவே உங்களுக்கு 530 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைடுமே வந்துடும். இந்த பெண்டன்ட் வேணும்னு நினைக்கிறவங்களும் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செயினுமே வந்து செயின் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் செயின் மட்டும் கூட வாங்கிக்கலாம். வந்து நம்ம இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு டிசைனுமே ஒரு நியூ டிசைன், ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குகிற பெண்டன்ட் மேக்ஸிமம் உங்களுக்கு வெளியே கிடைக்காது. ஸோ நீங்கள் எங்ககிட்ட வாங்கி வியர் பண்ணும்போது நீங்கள் ரொம்பவே யூனிக்காக தெரிவிங்க இந்த டிசைன்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா. அண்ட் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கனால எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே பார்க்க இமிட்டேஷன் ஐம்பொன் அப்படின்னு தெரியாது, கோல்டு மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். அண்ட் செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம், 100% ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே full and full closed back சைடில் வந்துடும். ஜஸ்ட்டு 530 ருபீஸ்க்கு வித் பேக் செயினோட ஃப்ரீ டெலிவரியோட 1 இயர் கேரண்டியோடையுமே நீங்கள் வந்து இந்த ஐம்பொன் ஜுவல்லரியை நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் ஒயிட்டில் இந்த ஒரு பெண்டன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபுல் ஒயிட்டில் இந்த ஒரு டிசைன் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டபுள் அன்னம் வர டிசைன் இது. ஸோ இதுவுமே ஒரு நியூ டிசைன், நம்ம ரீசெண்டாக அட்டிகையில் போட்டிருந்த அந்த டிசைன் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன்ஸ் எல்லாமே இதில் நெருக்க நெருக்கமாக வச்சு நல்லாவே வந்து பெரிய பெரிய ஸ்டோன்ஸாக வந்து இதில் வச்சு கொடுத்துருக்கோம். கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வந்துடும். அண்ட் ஹேங்கிங்ஸுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும். அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த ஒரு செயின் டிசைனுமே உங்களுக்கு வந்துடும். அண்ட் இதோட பேக் சைடுமே full and full closed back சைடில் உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இது லிமிட்டெட் தான் அவைலபிளாக இருக்குது இந்த டிசைன். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 530 ருபீஸ்க்கே நீங்கள் இதை வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு பிக் சைஸ் பெண்டன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. ரீஸ்டாக் நம்ம பண்ணியாச்சு. ஸோ மல்டி கலரில் நல்ல ஒரு பிக் சைஸ் பெண்டன்ட். அண்ட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செயின் செலக்ட் பண்ணுறது பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் மாறும். பெண்டன்ட் வந்து நீங்கள் எந்த செயினுக்கு வேணாலும் எந்த பெண்டன்ட் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். வெறும் 530 ரூபாய்க்கு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். அதுவும் உங்களுக்கு பேக் செயினோடவே இது வந்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இது வந்து நீங்கள் வந்து அட்டாச்சபிள்லேயும் வாங்கிக்கலாம், டிட்டாச்சபிள்லேயும் வாங்கிக்கலாம். இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பு. நீங்கள் செயின் தனியாக பெண்டன்ட் தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோல்டில் பெண்டன்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் மாற்றி மாற்றி வியர் பண்ணிக்கலாம். இல்லை அட்டாச் பண்ணி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணி, மேக்ஸிமம் நாங்கள் வந்து எல்லாமே அட்டாச் பண்ணி தான் கொரியர் பண்ணுவோம். உங்களுக்கு டிட்டாச்சபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதே மென்ஷன் பண்ணிடணும் டிட்டாச்சபிள் வேணும் அப்படின்னு. இல்லைன்னா நாங்கள் வந்து அட்டாச் பண்ணாட்டிக்கே தான் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க டிட்டாச்சபிள் வேணும்னா. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைட்லேயே வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஜஸ்ட்டு 530 ருபீஸ்க்கு இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நல்ல ஒரு பிக் சைஸ் பெண்டன்ட். இது ஃபுல் ஒயிட்லேயுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு வேறு செயினில் போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு நியூ டிசைன். இப்போ நம்ம ரீசெண்டாக அட்டிகையில் போட்டு ரீஸ்டாக் பண்ண ஒரு டிசைன். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு நியூ டிசைன் நியூவாக இப்போ நம்ம போட்டிருக்கிறது. இதுவுமே இப்போ அட்டிகைக்காகவுமே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் செயின் அட்டிகைக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். Ruby with white colour. And அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும்தான் வரும். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிளாக இருக்குது. இது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வேறு செயினில் போட்டு காமிக்கிறேன். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். அண்ட் இதில் எந்த ஒரு உருவமும் உங்களுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் சூப்பராக இதை வியர் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு செயின் எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதையுமே நீங்கள் வந்து தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 530 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு பெண்டன்ட், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த பெண்டன்ட்டே தான். அது வந்து ரூபி வித் ஒயிட் கலர், இது வந்து மல்டி கலர். ஸோ இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த ஒரு செயின், இந்த செயின் வந்து நல்லாவே பட்டையாக இருக்க மாதிரி இந்த தடவை நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டிசைன் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த செயின் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த நல்ல ப்ராடாக வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அண்ட் மல்டி கலர்லேயுமே இந்த பெண்டன்ட்டுக்கு நான் இந்த செயின் போட்டு கொடுத்துருக்கேன். 530 ருபீஸ் தான். ஜஸ்ட்டு 530 ருபீஸ். நீங்கள் செயின் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நல்ல செயின் வந்து நல்லா பட்டையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த செயின் செலக்ட் பண்ணலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். So multi colour and ruby with white colour அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த செயினுக்கு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். ஜஸ்ட்டு 530 ருபீஸ் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் ஒயிட். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, இதில் ஃபுல் ஒயிட்டுமே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பெண்டன்ட்டுமே வந்து ஃபுல் ஒயிட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் ஒயிட் வேணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க உங்களுக்கு நான் வந்து 3 டிசைன் வந்து காமிச்சிருக்கேன் ஃபுல் ஒயிட்டில். 2 வந்து கம்ப்ளீட் ஒயிட், ஒரே ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வர மாதிரி காமிச்சிருக்கேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். டபுள் அன்னம் வர டிசைன் இது. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். நல்லா ஒரு பிக் சைஸ் பெண்டன்ட்டு. அண்ட் செயினுமே நல்லா வந்து பட்டையாக இருக்க மாதிரியான செயின். ஜஸ்ட்டு 530 ருபீஸ்க்கே நீங்கள் இதையுமே வந்து வாங்கிக்கலாம். With back chain and 1 year guarantee, free delivery எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு சென்டரில் பீகாக் இருக்க மாதிரியான இந்த ஒரு பேட்டர்ன் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற டிசைன் தான். ஸோ இதுவுமே இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. மல்டி கலரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த ஒரு செயினில் தான் நான் போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த செயின் டிசைன் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். வித் பேக் செயினோட அண்ட் 1 இயர் கேரண்டியோட அண்ட் ஃப்ரீ டெலிவரியோட உங்களுக்கு 530 ருபீஸ் தான். ஸோ நான் ஃப்ரீ டெலிவரின்னு இவ்வளோ தடவை சொல்லியுமே நிறைய பேர் வந்து டெலிவரி சார்ஜஸ் இருக்கா எவ்வளோன்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. வெறும் 530 ரூபாய் பே பண்ணிங்கனாலே போதும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நம்ம அடிக்கடி ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங். இது நம்மகிட்ட அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கோம். எவ்வளோ ரீஸ்டாக் பண்ணாலும் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அண்ட் கீழே 2 க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரி நம்ம ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து மேலே 2 க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரி வச்சு ஒரு நியூ லுக் கொடுக்கலாமே அப்படின்ட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். அது லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். ஸோ அப்போவே ஹாட் செல்லிங். ஸோ திரும்ப அதே மாதிரியே வந்து வச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு மல்டி கலரில் இந்த ஒரு சூப்பரான பெண்டன்ட் அண்ட் இந்த ஒரு செயின் ஜஸ்ட்டு 530 ருபீஸ். நீங்கள் இதுக்கு வேறு எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த செயின் டிசைன் பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்துடும். வெறும் 530 ரூபாய் மட்டும்தான். ஸோ இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு அட்டிகை நீங்கள் எங்கே தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். அண்ட் 1 இயர் கேரண்டியுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனுமே இருக்குது. அண்ட் பேக் செயினோடையுமே உங்களுக்கு இது வந்துடும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வீடியோவில் கிளியர் பண்ணிட்டேன். அதையும் மீறி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 530 ரூபாய்க்கு இந்த அட்டிகையை நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.